Guys, welcome to my channel. மீண்டும் லீசிங்கோட இந்த கார் விற்பனைக்காக நிற்குது. இது நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் பத்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக, அதாவது கையில் காசாக கொடுத்துட்டு மிச்சம் நீங்கள் லீசிங்காக கட்டலாம். ஆல்ரெடி லீசிங்லான் இந்த கார் விற்பனைக்காக நிற்குது. மிச்சம் ஐம்பத்தி ரெண்டு மாதத்துக்கு இன்னும் லீசிங் கட்ட வேண்டியிருக்குது. அது ஒரு மாதம் எவ்வளோபடி கட்ட வேண்டியிருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் ஃபுல் கிளியராகவே சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஃபெப்ரவரி இரண்டாம் மாதத்துலேருந்து தனியாருக்கான வாகனங்கள் இறக்குமதி தொடங்குது. இப்போயும் இறக்குமதி ஆகி கொண்டிருக்குது. அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றுலாத்துறைக்கு அவங்க இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறாங்க. பட் அரசாங்க சார் நிறுவனங்களுக்கு இறக்குமதி ஆகி கொண்டிருக்கு. ஆனால் ரெண்டாம் மாதத்துலேருந்து தனியாரும் அவங்களுக்கு தேவையானக்கு இறக்குமதியாக இருக்குது. மீண்டும் வாகனங்கள் கட்டாயம் பாவிச்ச வாகனங்கள் விலை குறையும். அப்படி இருக்கும்போது இந்த காரை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இலங்கையில் வாகனங்கள் இறங்க போது அதை பற்றிய ஒவ்வொரு அப்டேட்டும் என்னுடைய சேனலில் தந்து கொண்டிருப்பேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்க்குற கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹுண்டாய் ஏ ஒன், இஓஎன் தான் இதில் ஸ்பெல்லிங். இது சொல்லும்போது ஏ ஒன் சில பேர் சொல்லுவாங்க, சில ஏ ஒன் சொல்லுவாங்க. ஏதோ ஹுண்டாய் இஓஎன். ஓகே, இது காரோட மாடல். இது எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வந்து இரண்டாயிரத்தி பதினஞ்சு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்ட டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மாடல்லாம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. இப்போ வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இது எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. ஓகே, இதுக்கு லீசிங் அமௌண்ட்டை பற்றி பார்த்தோம். எவ்வளோ மாதம் கட்ட வேண்டி இருக்குது, அது எவ்வளோ காலத்துக்கு கட்டணும்னு சொல்லலாம். ஃபுல் கிளியராகவே சொல்ல போகிறேன். கால்குலேட் பண்ணுறேன்னா கால்குலேட் பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி கால்குலேட் பண்ணி தான் இந்த அமௌண்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இந்த கார் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் எடுக்க போகிறீங்க நினச்சிங்கன்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் பத்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ten lakhs seventy five thousand நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கேஷாக நீங்கள் அவர்கிட்ட கையில் கொடுக்கணும். இதை நீங்கள் ஆட் எடுக்கிறீங்களோ அந்த கார்டு ஓனர்கிட்ட கையில் கொடுத்துட்டு மிச்சம் நீங்கள் ஐம்பத்தி ரெண்டு மாதத்துக்கு எவ்வளோ படிண்டா எழுபதுனாயிரத்தி ஐநூறுரூவா படி, செவன்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் படி ஃபிஃப்டி டூ ஐம்பத்தி ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் இன்னும் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, இந்த லீசிங் காசு மட்டும் ஐம்பத்தி ரெண்டு மாதம் கட்டி முடிச்சிங்கன்னு சொன்னால் எவ்வளோ கட்ட வேண்டியிருக்குன்னு பார்த்தா முப்பத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் இன்னும் லீசிங் மட்டுமே கட்ட வேண்டி இருக்குது. அப்போ இந்த காருக்கான மொத்த பெறுமதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் லீசிங் கட்ட வேண்டியிருக்கிற காசு ப்ளஸ் அவர்கிட்ட கையில் கொடுக்குற டவுன் பேமெண்ட் ரெண்டையும் கூட்டினா இந்த காருடைய மொத்த பெறுமதி வரும். அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு பத்து லட்சத்தி எழுபத்தையாயிரம் ப்ளஸ் முப்பத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம், இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தோராயிரம் ரூபா உங்களுக்கு இந்த லீசிங் சாரி இந்த காருடைய மொத்த பெறுமதி நாற்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் சொச்சம் வரும் இந்த காருக்கான மொத்த பெறுமதி. ஓகே, I think கிளியராக உங்களுக்கு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கார் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் லீசிங்கோட நிற்கிது, நீங்கள் அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இதில் இருந்து ப்ரைஸ் குறையுமான்னு கேட்டால் எஸ் குறையும். என்ன சொன்னால் மாதம் கட்டு காசை நீங்கள் கூட கட்டலாம். எழுபதாயிரம் இருக்கிற நீங்கள் ஒரு லட்சம் கட்டினீங்கன்னு சொன்னால் கட்டுற காலம் குறையும் போது உங்களோட லீசிங் அமௌண்ட் நீங்களோட பெறுமதி ஃபுல்லாகவே கட்டாயம் குறையும். அதோட அவர்கிட்ட கையில் கொடுக்குற பத்து லட்சத்தி எழுபத்தையாயிரத்தை நீங்கள் வாகனத்தை போய் நேராக பார்த்து வாகனத்தில் இருக்கிற ட்ரபிள்ஸ் என்னென்ன பிழை இருக்குன்னு சொல்லி சுட்டி காட்டினீங்க அல்லது அதை பற்றி குறைச்சினீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் கொடுக்குற பத்து லட்சத்தி எழுபத்தையாயிரத்தை நீங்கள் இன்னும் குறைச்சி கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகனத்தோட பெறுமதி இன்னும் குறையும். புதிய வாகனங்கள் வரப்போகுதானே, இனி இதெல்லாம் மார்க்கெட் குறையும்னு சொல்லி நினச்சிங்கன்னு சொன்னால் எஸ், குறைய சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் பிராண்ட் நியூவாக நம்ம வெயிட் பண்ணி எல்லாருமே எடுக்க எடுக்க இருக்கும்போது இப்படி பழைய வாகனங்களை விற்கிறவங்க கட்டாயம் ப்ரைஸ் குறைக்கத்தான் வேணும். இல்லை நம்ம இந்த ப்ரைஸ் தான் விற்போம்னுட்டாங்கண்டா விற்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஆக மொத்தம் புதிய வாகனங்கள் இறக்குமதி ஆக போது இன்னும் இரண்டு மாதத்தில் எல்லாரும் ரெடியாக இருங்க. புதிய வாகனத்துக்காக எல்லாருமே வெயிட் பண்ணணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். எப்போ வாகனங்கள் வரப்போகுது, என்ன விலைக்கு வருது, அப்புறம் என்னென்ன வாகனங்கள் வருதுன்னு சொல்லிலாம் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் அப்டேட் பண்ணி கொண்டு போகிறேன். என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வரும். ஷார்ட்ஸ்லையும் நான் வீடியோ போடுவேன், போடும்போது உங்களுக்கு அது நோட்டிஃபிகேஷன் வரணும்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.